இந்த காணொலியில சில முக்கியமான விடயங்களை பற்றி பார்க்க போகின்றோம். குறிப்பாக புலம்பெயர்ந்த நாட்டில இருந்து பார்த்து கொண்டிருப்பீர்களானால் உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் ஏனையவர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு மிக மிக முக்கியமான ஒரு விடயம் தான். உள்நாட்டில இருந்து பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கும் இது முக்கியமான விடயம் தான். ஆகவே நீங்களும் உங்களுக்கு தெரிந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கு வந்து இந்த காணொலியை அனுப்பி வையுங்கள். குறிப்பாக இதில் பார்க்க போகின்ற இரண்டு விடயங்களிலே முதலாவது விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால், உங்களுக்கு தெரியும் மே பதினெட்டு இலங்கையில் குறிப்பாக ஈழத் பகுதியில வந்து ஈழத்தமிழர்கள் பகுதியில வந்து ஆஹ் இனப்படுகொலை நடந்ததாக மே பதினெட்டாம் தேதி ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்து கொண்டு வருகின்றோம். அந்த அடிப்படையில இந்த வருடமும் பதினாறு வருட பூர்த்தியை வந்து நினைவு கூர்ந்தார்கள். இந்த அடிப்படையில இனிமேல் இவ்வாறு இனப்படுகொலை அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லுவீர்களானால் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அதிரடியான ஒரு கருத்து ஒன்று அரசாங்க தரப்புல இருந்தே வந்திருக்கின்றது. ஆகவே இதை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதனையும் விட இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்பது உங்களுக்கு தெரியும், அண்மையிலே வந்து இந்த காணி சுவீகரிப்பு தொடர்பாக, காணி சுவீகரிப்பு என்பதையும் விட காணிகள் வந்து அரசுடைமை ஆக்கப்படும், இரண்டுமே கிட்டத்தட்ட ஒரே அர்த்தம் தான். இந்த காணிகள் எல்லாமே அரசுடைமை ஆக்கப்படும் என்பது தொடர்பாக ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அது தொடர்பாக நானுமே அந்த காணொலியிலே அந்த என்னுடைய காணொலிகளிலே வந்து அந்த விடயத்தை பற்றி சொல்லியிருக்கின்றேன். குறிப்பாக எந்தெந்த முகவரியில் இருக்கக்கூடிய காணிகள் என்றெல்லாம் அந்த வர்த்தமானியிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது, அவற்றை நான் நினைத்திருக்கின்றேன். ஆகவே அது தொடர்பாக தற்பொழுது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய ஒரு விடயம் ஒன்று வெளிவந்திருக்கின்றது. ஆகவே அது என்ன என்பதையும் பற்றி இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்கள் என்று சொல்லி நாங்கள் பார்த்தோமானால் உங்களுக்கு தெரியும், ஒவ்வொரு வருடமும் மே பதினெட்டாம் தேதி அன்று இலங்கையிலே குறிப்பாக தமிழர் பகுதிகளில் இந்த நாள் ஒரு கவலையான ஒரு நாளாக எங்களினுடைய தமிழ் மக்களினுடைய இன அழிப்பு அப்படின்னு சொல்லி அந்த நாளை ஒவ்வொரு வருடமும் நினைவு கூர்ந்த வண்ணமாக வருகின்றோம். அந்த வகையில இந்த வருடம் வந்து பதினாறு வருடங்கள் பூர்த்தியாக இருந்தது. இதே நிலைமையில அண்மையிலேயே கனடாவில பிரம்டவுன் நகர சபைக்கு உட்பட்ட ஒரு பகுதி ஒன்றுல தமிழ் இன அழிப்பு தொடர்பாக ஒரு ஒரு நினைவு சின்னம் ஒன்று திறந்து வைக்கப்பட்டது என்று கூட சொல்ல முடியும். அது ஈழ வரைபடத்தை குறிப்பது குறிப்பது போன்று ஒரு நினைவு தூபி ஒன்று திறந்து வைக்கப்பட்டிருந்தது. அந்த விடயம் தொடர்பாக பல அரசியல்வாதிகளும் பல கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார்கள். குறிப்பாக முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் கூட பல கருத்துக்களை குறிப்பிட்டிருந்தார். அந்த அடிப்படையில தற்பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் வெளிவிவகார அமைச்சராக இருக்கக்கூடிய விஜித ஹேரத் அவர்கள் வந்து ஒரு கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது அந்த நினைவு தூபி தொடர்பில் தனியார் தொலைக்காட்சி ஒன்றுக்கு செவ்வாய்க்கிழமை, அதாவது நேற்றைக்கு முந்தைய தினம் ஒரு நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அந்த நேர்காணல்ல தான் அவர் இந்த விடயங்களினை குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது இந்த இலங்கையிலே இன அழிப்பு நடந்தது என்கின்ற அந்த குற்றச்சாட்டுகளை அரசாங்கம் முற்றாக நிராகரிக்கிறதாக சொல்லியிருக்கிறார். அதாவது அரசாங்கங்கள் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு ஐந்து வருடங்களுக்கு முறையும் மாறி மாறி ஆட்சிக்கு வருகின்ற சமயத்திலே இந்த அரசாங்கம் இதற்கான தீர்வை தருமா, இந்த அரசாங்கம் இதற்கான பதில் சொல்லுமா அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கின்ற சமயத்திலே இந்த அரசாங்கத்திடமிருந்தும் வந்திருக்கக்கூடிய பதில் என்ன அப்படின்னால், இந்த இன அழிப்பு என்கின்ற அந்த விடயத்தினை முற்றாக நிராகரிக்கிறதாக அவர் அந்த நேர்காணலிலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். அதே சமயம் கனடாவிலே திறந்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த நினைவு தூபிக்கு தாங்கள் எதிர்ப்பை தெரிவிக்கிறதாகவும் சொல்லியிருக்கின்றார். அது சம்பந்தம் அது மட்டுமல்லாமல் முன்னாள் வெளிவிவகார அமைச்சரான அலி சப்ரி அவர்களும் வந்து இதற்கு எதிர்ப்பு வெளிப்படுத்தி இருக்கிறதாகவும் அவர் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறார். இதே சமயம் அதாவது இந்த தமிழர் இனப்படுகொலை நடந்தது என்று சொல்வதை நாங்கள் எதற்காக நிராகரிக்கின்றோம் என்றால், அதை ஏன் இல்லை என்று சொல்லி மறுக்கின்றோம் என்றால் என்று சொல்லி என்னென்ன காரணங்களுக்காக நாங்கள் மறுக்கின்றோம் என்று சொல்லி அவர் சுட்டிக்காட்டியிருக்கக்கூடிய காரணங்களாக அவர் அங்கே குறிப்பிடுவது வந்து, இறுதி யுத்தத்துல நந்திக்கடல் பகுதியில கை குழந்தைகளுடன் வந்தவர்களையும் கூட தங்களினுடைய இராணுவம் தான் கை கொடுத்து காப்பாற்றியதாகவும், அதே சமயம் நீங்கள் இனப்படுகொலை என சொல்லுவீர்கள் என்று சொல்லி சொன்னால் அதனுடைய அர்த்தம் தமிழர்களை தேடி தேடி இராணுவத்தினர் கொலை செய்ய வேண்டும், ஆனால் அங்கு அவ்வாறு நடக்கவில்லை அப்படி என்று சொல்லியும் அவர் அந்த இடத்திலே குறிப்பிட்டிருக்கிறார். அதே சமயம் யுத்த காலத்துல வந்து அதாவது அந்த மே பதினெட்டின் பின்னராக பல மக்கள், அதாவது பல லட்சம் மக்கள் வந்து இராணுவத்தினருடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே சென்றார்கள், சரணடைந்தார்கள் என்று கூட சொல்ல முடியும். அப்படி செல்கின்ற பொழுது அப்படி வந்தவர்களையும் இராணுவத்தினர் தான் காப்பாற்றியிருந்தனர். அவர்கள் வந்து அவர்களை கொலை செய்யவில்லை. அப்படி இருக்கின்ற சமயத்திலே எவ்வாறு இவர்கள் இனப்படுகொலை என்று சொல்லலாம் என்கின்ற மாதிரியாக அவர் அந்த தொலைக்காட்சி நேர்காணலிலே குறிப்பிட்டிருக்கிறார். இவ்வாறு அவர் அந்த நேர்காணலிலே குறிப்பிடுகின்ற சமயத்திலே அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. என்ன அப்படி என்றால், இவ்வாறு நீங்கள் சொல்லுகின்றீர்கள், இருந்தாலும் இந்த வருடம் இந்த வருடமும் கூட இன அழிப்பு, அதாவது தமிழ் இன அழிப்பு அப்படி என்று சொல்லி பல வசனங்களை உள்ளடக்கியதாக பல பதாகைகள், கோஷங்கள் என்பன வந்து அங்கே இருந்தன. அந்த மே பதினெட்டு அன்று குறிப்பாக முள்ளிவாய்க்கால் பகுதிகளிலேயும் கூட அந்த அவ்வாறான வசனங்களை காணக்கூடியதாக இருந்தது. அப்படி இருந்தும் நீங்கள் ஏன் அதற்காக எந்த ஒரு சட்ட நடவடிக்கைகளும் எடுக்கப்படவில்லை அப்படின்னு சொல்லி அங்கு கேள்வி கேட்கப்பட்ட கேள்விக்கு அவருடைய பதில், இனி வருகின்ற காலங்கள்ல இன அழிப்பு போன்ற கருத்துக்கள் பகிரப்படுமானால் அதற்கு எதிராக எதிர்காலத்துல சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்கின்ற ஒரு விடயத்தினை அவர் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஆகவே இந்த விடயங்கள்லாம் அவர் குறிப்பாக அந்த தொலைக்காட்சி நேர்காணலிலே சொன்ன ஒரு மிக முக்கியமான விடயங்களாக இருக்கின்றது. இதனை பற்றிய உங்களினுடைய கருத்து, குறிப்பாக புலம்பெயர்ந்த தேசங்களிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் உள்நாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலும் உங்களினுடைய மனநிலை என்னவாக இருக்கின்றது இந்த விடயங்களை கேள்விப்படுகின்ற பொழுது என்பதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம், அண்மையிலே உங்களுக்கு தெரியும், அதாவது மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்படுகின்றது. அந்த வர்த்தமானியிலே கிட்டத்தட்ட ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகள் வந்து அரசுடைமை ஆக்கப்படும் வருகின்ற மூன்று மாத காலங்களுக்குள் என்று பார்த்தோமானால் ஜூன் இருபத்தி எட்டுக்கு இடையிலே அதனை வந்து உறுதிப்படுத்தாவிட்டால் அதாவது இது என்னுடைய காணி அப்படி என்று சொல்லி ஜூன் இருபத்தி எட்டாம் தேதிக்கு முன்னதாக நீங்கள் அது உங்களுடைய காணிதான் என்பதற்கான ஆவணங்களை அனுப்பி வைத்து அதனை நீங்கள் உறுதிப்படுத்தாவிட்டால் அதன் பின்னராக அது அரசுடைமை ஆக்கப்படும் என்கின்ற மாதிரியாகத்தான் ஒரு வர்த்தமானி ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. அதனை பற்றி நான் உங்களுக்கு தந்திருந்தேன். குறிப்பாக நிறைய பேர் அதை எந்தெந்த முகவரிகள் குறிப்பிடப்பட்டது என்கின்ற அந்த விவரங்களை தர முடியுமா என்று கேட்டிருந்தீர்கள். நான் அதனை வந்து டிஸ்கிரிப்ஷன்லையுமே கொடுத்திருக்கிறேன் அந்த காணொலியில. அதே சமயம் கமெண்ட்ஸ்லையும் கூட கருத்து பார்வையிலையும் கூட நான் அதனை பின் பண்ணியிருக்கின்றேன். ஆகவே நீங்கள் அதிலேயே சென்று பார்த்துக் கொள்ளலாம். இதற்கு முன்னைய காணொலியாக அது இருக்கும். அப்படி இருக்கின்ற இந்த சமயத்திலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தற்பொழுது அது தொடர்பாக நாடாளுமன்றத்திலையும் கூட பல கேள்விகள் முன்வைக்கப்பட்டிருந்தது. அது தொடர்பாக நாடாளுமன்ற உறுப்பினரான சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களினால் கூட கேள்வி எழுப்பப்பட்டது. இதற்கெல்லாம் ஒரு பதில் வழங்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஸ்ரீதரன் எம்பி அவர்கள் கேட்ட கேள்வி என்பது அந்த வர்த்தமானியை உங்களால் மீளப்பெற முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டதற்கு விவசாயம், கால்நடைகள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சரா அமைச்சரான லால் காந்த் அவர்கள் வந்து தெரிவித்த பதில் என்பது, இந்த வர்த்தமானியை நிறுத்தினால் வடக்கு மக்களுக்கு காணி பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவதில் தான் தாமதம் ஏற்படும் என்கின்ற மாதிரியாக குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வடக்கு மக்களினுடைய காணிகளையே அரசுடைமையாக்கிவிட்டு பின்னராக வடக்கு மா வடக்கு மாகாணத்தில் இருக்கக்கூடிய மக்களினுடைய காணி பிரச்சனைகளுக்கு தீர்வு வழங்குவார்கள் என்கின்ற மாதிரியாக அவர் சொல்லியிருக்கின்றார். குறிப்பாக இந்த காணிகளை கைய இந்த காணிகள் தொடர்பான வர்த்தமானி என்பது காணிகளை கையகப்படுத்துவதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானி கிடையாது. மாறாக காணி தீர்வுக்காக, அந்த காணி பிரச்சனையுடன் இருக்கக்கூடிய மக்களுக்கான தீர்வினை பெற்றுக் கொடுப்பதற்காக வெளியிடப்பட்ட வர்த்தமானி தான். அதாவது இந்த உள்நாட்டு போர் காரணமாகவும் பல்வேறுபட்ட காரணங்களால மக்கள் வந்து காணிகள் இல்லாமல் இருக்கின்றார்களாம். ஆகவே அப்படி இல்லாதவர்களுக்கு இந்த காணி பிரச்சனையை தீர்த்து வைப்பதற்கான ஒரு வழிமுறையாகத்தான் அவர்கள் இந்த வர்த்தமானியை கொண்டு வந்ததாகவும், குறிப்பாக மற்ற மாகாணங்களை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி எட்டு வீதம் இந்த காணி பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டிருக்கிறதாகவும், வடக்கில் மாத்திரமே முப்பது தசம் மூன்று ஆறு வீதம் தீர்க்கப்பட்டிருக்கிறதாகவும், அதே சமயம் கிழக்கில வந்து எண்பத்தி ஏழு தசம் நான்கு வீதம் மட்டுமே தீர்க்கப்பட்டிருக்கிறதாகவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். அதற்காகத்தான் இந்த வடக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் இந்த ஒரு வர்த்தமானியை கொண்டு வந்தோம் என்று சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். அதே சமயம் மீண்டும் மீண்டுமாக அவர் சொன்ன ஒரு விடயம் என்பது, ஒருபோதும் காணிகளை நாங்கள் கையகப்படுத்த மாட்டோம், மாறாக தமக்கு முடிந்த வரையில எந்த முறையிலாவது, அதாவது இந்த காணொலியை நீங்கள் புலம்பெயர் தேசத்திலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலோ உள்நாட்டிலிருந்து பார்த்து கொண்டிருந்தாலோ உங்களுடைய காணி விவரங்கள் அதுக்குள்ளே இருக்குமாக இருந்தால் எந்த முறையிலாவது எப்படியாவது முயற்சி செய்து உங்களுடைய காணிகளை நீங்கள் உறுதிப்படுத்தி விட்டீர்கள் என்றால் அதற்கான உறுத்துக்களை வழங்குறது தான் இதனுடைய அடிப்படை எண்ணமாக இருக்கின்றது. அதே சமயம் இந்த குறிப்பிட்ட பிரச்சனைக்கு வந்து எதிர்வருகின்ற இருபத்தி மூன்றாம் தேதி, அதாவது நாளைய தினம் பிரதமரினுடைய தலைமை தலைமையில இது தொடர்பாக நாடாளுமன்றத்தில் கலந்துரையாடப்பட இருக்கிறதாகவும், அப்பொழுது நீங்கள் வைக்கக்கூடிய அனைத்து கோரிக்கைகள் தொடர்பாகவும் நாங்கள் ஆராயலாம் என்கின்ற மாதிரியாக அமைச்சர் அவர்கள் அந்த இடத்துல தெரிவித்திருக்கின்றார். அதே சமயம் இந்த விடயம் என்பது நாடு முழுவதும் சாதாரணமாக நாங்கள் மேற்கொள்கின்ற ஒரு விடயம்தான். இதனை பற்றி நீங்கள் வந்து பெரிதாக நீங்கள் பேச வேண்டிய அவசியம் கிடையாது என்கின்ற மாதிரியாகவும், மக்களினுடைய காணி பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக நாங்கள் ஒரு வர்த்தமானியை கொண்டு வந்திருக்கின்றோம், அதற்கு நீங்கள் ஒத்துழைப்பு வழங்குங்கள் என்கின்ற மாதிரியாக அவர் அதனை சொல்லியிருக்கின்றார். ஆகவே இவர்கள் வந்து சொன்னதின் அடிப்படையில நாளைய தினம் இது தொடர்பாக பிரதமரினுடைய தலைமையில நாடாளுமன்றத்திலே ஆராயப்பட இருக்கின்றது. ஆகவே அதன் பின்னராக முழுமையான தீர்வுகள் எங்களுக்கு கிடைக்கப்பெறலாம். அது பற்றி ஏதாவது வெளிவந்து வெளிவந்தால் நிச்சயமாக நான் உங்களுக்கு உடனடியாகவே அறிய தருவேன். ஆகவே இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கருத்து பருவிலே பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.